நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் பல நூற்றாண்டுகளாகவே தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும், எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்திலே நாம் செய்ய வேண்டியவைகளை சரியாக செய்யலாம் என்கிற சிந்தனையில் ஜோதிடர்களையும் ஜோதிடத்தையும் நாடுகிற மனிதர்கள் லட்சக்கணக்கான பேர். அதில் கிறிஸ்தவர்களும் அடக்கம். ஏன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் இதுதான் சரியான வழி, இதுதான் சரியான சத்தியம் என்று அறிந்து கொள்ளாமலும் அதில் நிலை நிற்காமலும் இருக்கிற கிறிஸ்தவங்க ரொம்ப சீக்கிரமாக வழிமாறி போயிடுறாங்க. பரிசுத்த வேதாகமம் ஜோதிடத்தை குறித்து என்ன சொல்லுகிறது? ஜோதிடத்தின் மூலமாக நன்மை உண்டாகுமா? எதிர்காலத்தை அறிந்து கொள்ள முடியுமா? இதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ப்போம் வாங்க. இன்று விஞ்ஞானிகள் அறிவியல் பூர்வமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜோதிடத்தை ஒரு போலி அறிவியல் அல்லது தவறான அறிவியல் என்று சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது மட்டும் இல்லை, அதற்கு தகுந்த நிரூபணங்களையும் அவங்க வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் இந்த சனி என்கிறது ஒரு கிரகம் அல்ல அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. இது கூட ஒரு நிரூபணம் தான். ஏன்னு கேட்டால் அந்த சனி என்கிற கிரகத்தையும் வைத்து தான் ஜோதிடத்தை கணித்து கொண்டிருந்தாங்க. அப்போ இது வரைக்கும் அவங்க செய்து வந்த அந்த கணிப்புகள் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வந்துடுது இல்லைங்களா? இப்படி அறிவியல் ஜோதிடத்தை முற்றிலுமாக தவறு என்று நிரூபித்திருக்கிறது. ஸோ இதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஜோதிடம் தன்னை குறித்து அறிவியல் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்குதோ அல்லது அறிவியல் நிரூபணங்களை வைத்திருக்கிறதோ அது எல்லாம் முற்றிலும் தவிர்த்து விட்டு இரண்டு விஷயங்களை தனக்குள்ளே வைத்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், மனிதர்களுடைய மூட நம்பிக்கை. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், மத சம்பந்தமான நம்பிக்கை. அப்போ ஜோதிடர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மனிதர்களுடைய மூட நம்பிக்கையை முதலாவது பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தங்களுடைய வாழ்க்கை குறித்தும் தங்களுடைய எதிர்காலத்தை குறித்தும் ஒரு மிகப்பெரிய பயமும் கவலையும் இருக்கிறது. அந்த கவலையையும் பயத்தையும் இந்த ஜோதிட கலையை தன் கையில் வைத்திருக்கிற சில ஜோதிடர்கள், சில மனிதர்கள் இந்த மனிதர்களுடைய மூட நம்பிக்கையை பயன்படுத்திக்கிறாங்க. இன்னொன்று, மத ரீதியிலான நம்பிக்கைகளை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த கடவுளை கும்பிட்டா இந்த நல்லது நடக்கும், அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கெட்டது போகணும் அப்படின்னா இந்த கடவுளை கும்பிடணும், இதுக்கு சில பரிகாரங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத ரீதியிலான நம்பிக்கைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்க. இப்படி ஜோதிடம் அப்படிங்கிறது மூட நம்பிக்கைகள் மற்றும் மத ரீதியிலான நம்பிக்கைகளின் கட்டமைப்பாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத ஜாதகம், சூரியன்லேருந்து வெளிப்படுகிற சில அடையாளங்கள், நட்சத்திரங்களினுடைய சில அடையாளங்கள், கிரகங்களினுடைய நகர்வுகள். ஏன்னா பூமி சுற்றிக்கிட்டு இருக்குது, பூமியை சுற்றிலும் நிலா சுற்றிக்கிட்டு இருக்குது, இந்த பூமி சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்குது, சூரியனோடு கூட சேர்ந்து அநேக கிரகங்கள் சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்கிறது. இதெல்லாம் அறிவியல் பூர்வமான நிரூபணம். இது எல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நம்பி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதுதான் ஜோசியமாக வச்சுருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், குலம், கோத்திரம், இதையெல்லாம் வச்சு இந்த சமயத்தில் இன்னென்ன கிரகங்கள் இன்னென்ன நிலைமையில் இருந்தது, இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டும் என்றால், இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற தீமைகள் அகல வேண்டும் என்றால் இந்தந்த கிரகங்களினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறது, ஆகவே அந்த கிரகத்தினுடைய பாதிப்பை குறைப்பதற்கு இன்னென்ன கடவுள்களுக்கு பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு தங்களுடைய பிழைப்பை அமோகமாக வச்சிருக்கிறாங்க. இதில் மிகப்பெரிய மூலதனம் ஏற்கனவே சொன்ன அந்த ரெண்டு மனிதர்களுடைய மூடநம்பிக்கை, ரெண்டாவது மத ரீதியிலான மூட நம்பிக்கைகள். இதில் மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, மனிதன் தன்னுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த வேட்கையும் விருப்பமும், அதையும் தங்கள் மூலதனமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் மிக முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த ஜோதிடத்தை நம்புகிறவங்க படைப்பாளராகிய கடவுளை நம்பாமல், சிருஷ்டிகராகிய கடவுளை நம்பாமல், அவருடைய சிருஷ்டிகளை நம்புகிற மூடத்தனமான நம்பிக்கை கொண்ட மனிதர்களாக இருக்கிறாங்க, முட்டாள்களாக இருக்கிறாங்க. ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளுக்கு தான் அதிகாரம் இருக்குது, அதை படைத்த கடவுளுக்கு கிடையாது. இப்படி தான் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இறுதியான உறுதியான ஒரு மிகப்பெரிய பதிலுக்காக நாம் படைப்பாளராகிய கடவுளை தான் நோக்கி பார்க்கணும். இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ளவைகளையும் வானத்தில் உள்ளவைகளையும் படைத்த கடவுளை தான் நோக்கி பார்க்கணுமே தவிர அவர் படைத்த இந்த ஜீவராசிகளை அல்ல, அவர் படைத்த இந்த வானத்தில் இருக்கிற ராசிகளை அல்ல, கிரகங்களை, நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை அல்ல. தொன்று தொட்டே மனிதன் சூரியனை கடவுளாக வணங்கி வருகிறான். ஆனால் நாம் வணங்க வேண்டியதும் நம்முடைய எதிர்காலத்தை குறித்த ஒரு யோசனையை, ஆலோசனை கேட்க வேண்டியதும் சூரியனையும் படைத்த கடவுளை. ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட தான் எதிர்காலத்தை குறித்த இறுதி வடிவம் இருக்கிறது. இப்போ வானத்தில் ராசிகள் இருக்கிறது நமக்கு தெரியும். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே வானத்தினுடைய ராசிகள். இந்த வானத்து ராசிகளுடைய நிகழ்வுகள் மனிதனுடைய வாழ்க்கையை பாதிக்குமா, அல்லது அப்படி பாதிக்கும்படி தேவன் விட்டு விடுவாரா? பரிசுத்த வேதாகம் பதில் சொல்லுகிறது. யோசுவா 10ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்கள் என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? அப்படியே சூரியன் அஸ்தமிக்க தீவிரியாமல் ஏறக்குறைய ஒரு பகல் முழுவதும் நடுவானத்தில் நின்றது. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்நாளையொத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். ஸோ சூரியனும் சந்திரனையும் கர்த்தர் சில அடையாளங்களுக்காக பயன்படுத்தினார். அதே போல் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில் இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. அப்போ நட்சத்திரத்தை வைத்து தேவன் அந்த ஞானியருக்கு வழியை காண்பித்திருக்கிறார். தேவன் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை இல்லையா? அப்படி உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வானத்தில் இருக்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இன்னும் அநேக கோள்கள், இவைகளை கொண்டு கர்த்தர் மனிதருடைய வாழ்க்கையில் அநேக அடையாளங்களை வெளிப்படுத்த முடியும். அதுதான் உண்மை.
ஆனால் அந்த அடையாளங்களை மட்டுமே நாம் பார்த்து அவைகளை வணங்கி செல்லக்கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. ஏன்னா குறி சொல்லுகிறவன், அஞ்சனம் பார்க்கிறவன், இவைகளை எல்லாம் கொன்றுவிட வேண்டும் என்றே பழைய ஏற்பாடு சொல்லுகிறது. அல்லது தேசத்தை விட்டு துரத்தி விட வேண்டும் என்று பழைய ஏற்பாட்டில் தேவன் கட்டளையாகவே இட்டிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஜோசியத்தை விரும்புகிறவர் அல்ல. அவருடைய பிள்ளைகள் படைப்பாளராகிய தம்மை விட்டு, சிருஷ்டிகராகிய தம்மை விட்டு தம்முடைய சிருஷ்டிகளை தொழுது சேவிக்கிறவர்களாக மனிதர்கள் மாறுவதை அவர் விரும்புவதே கிடையாது. இந்த ஜோசியர்களும் மூட நம்பிக்கை உள்ளவர்களும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகள் எல்லாம் தமக்கென ஒரு சித்தம் வைத்து தங்களுடைய விருப்பம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அவைகளை எல்லாம் தேவன் ஒரு கட்டமைப்புக்குள்ளே தம்முடைய அதிகாரத்துக்கு கீழே வைத்து அவைகளை இயங்க வைத்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் பார்க்கிற இந்த ஜோதிடமானது அவர்களுக்கு நல்ல வழியை காண்பிக்குமா? அவர்கள் ஒரு விருப்பத்தின் பேரில், ஒரு எதிர்பார்ப்பின் பேரில் போய் பார்க்குறாங்களே, கைரேகையை பார்க்குறாங்க, தங்களுடைய ஜாதகத்தை வச்சு, பிறந்த நாளை வச்சு, பிறந்த நட்சத்திரங்களை வச்சு பார்க்குறாங்க. அதன் மூலமாக பயன் இருக்கிறதா? ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லதென்று கண்டார். அப்படின்னா இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளை தேவன் படைத்த நோக்கம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவைகள் காலங்களுக்கான அடையாளங்களாக வைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய நம்முடைய எதிர்காலத்துக்கான அடையாளமாக வைக்கப்படவில்லை. அப்போ தேவனை ஆராதிக்காமல், கடவுளை ஆராதிக்காமல், கடவுளை தொழுது கொள்ளாமல் இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளிடத்திலே சென்று அல்லது இவைகளை நம்பி மனிதர்கள் மூலமாக எதிர்காலத்தை குறித்த விஷயங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்வது எப்படிப்பட்டது அப்படின்னா, அது உண்மையான கடவுளை விட்டு விக்கிரக ஆராதனை செய்வது போல, கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்வதை போல அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் அல்ல, அவைகளை படைத்த தேவன்தான் நம்முடைய எதிர்காலத்துக்கான வழியை காண்பிக்க முடியும். எல்லாவற்றையும் படைத்த உயிருள்ள கடவுள் ஒருவர் இருக்கும்போது அவர் படைத்த சிருஷ்டிப்புகளை, படைப்புகளை போய் ஒரு மனிதன் தொழும்போது என்ன நடக்கிறது அப்படின்னா, உண்மையான கடவுளை, மெய்யான கடவுளை அவன் அவமானப்படுத்துகிறான். அதை எப்படி அந்த உண்மையான கடவுள் பொறுத்துக்குவார்? நிச்சயமாக பொறுத்து கொள்ள மாட்டார். ஜோதிடம் பார்க்கறது சரியா தவறா? ஒரே வார்த்தையில் சொல்லிட முடியுமா? பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, யாத்ராகமம் 20:3 என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 ராஜாக்கள் 21:6 சொல்லுகிறது, மனாசே தன் குமாரனை தீமிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாயிருந்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை மிகுதியாய் செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்க, ஜோசியம் பார்க்கிறது கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கும், அது அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஜோதிடம் தவறானது ஏன்னு கேட்டால், அது கடவுளை வணங்காமல், தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்காமல் அவர் படைத்தவைகளை வணங்கி படைத்தவைகளை ஆராதிப்பதற்கு ஒப்பாக இருக்கிறது. அப்படின்னா கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம், மற்றவர்கள் அவரவருடைய நம்பிக்கைக்கு போயிட்டுருக்கிறாங்க, அதை குறித்து நாம் எந்த ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களாகிய நாம் பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன கற்று தந்திருக்கிறதோ அதன் வழியில தான் நிற்கணும். ஒருவேளை எதிர்காலத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு மற்ற மனிதர்களுடைய பொல்லாங்கான வழிகாட்டுதலின் பேரில் ஜோசியம் பார்க்கவோ, கைரேகை பார்க்கவோ, நிமித்தம் பார்க்கவோ, நல்ல நாள் பார்க்கவோ நாம் ஆரம்பித்தால் உண்மையான தேவனுக்கு எதிராக நின்று அவரை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அப்படி நாம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த உலகத்தில் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். தாவீதரசன் சொல்லுகிறார், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்முடைய எதிர்காலம் நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, நம்மை குறித்த திட்டம், நம்மை குறித்த சித்தம் தேவன் நிச்சயமாக வைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல அவருக்கு ஒப்பாக மாறுகிற ஒரு அழகான வாழ்வை வைத்திருக்கிறார். அது பரிசுத்தமாய் நடப்பதன் மூலமாக, தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அதில் ஒவ்வொரு அடியாக நடந்து பழகுவதன் மூலமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரூபத்துக்கு ஒப்பாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அப்படின்னா அவருடைய அடிச்சுவடுகளை நடந்து கொண்டிருக்கிறோம். நாம் நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி நிச்சயமாக அறிய வேண்டிய அவசியமே இல்லை. நாளை தினம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் நடத்துகிற பாதையில் நம்மை நடத்துவார். ஒரே ஒரு நிச்சயம் நமக்கு இருக்கிறது, நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி, நம்முடைய எதிர்காலத்தில் என்ன நடந்தாலும் சரி, நம்மை கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருந்து காத்துக்கொள்வார். நாம் நினைக்கிறது நடக்குதோ நடக்கலையோ, கர்த்தர் நினைத்தது நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை மிக சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஆகவே தேவன் வெறுக்கிற எதையும் நீங்களும் நானும் வெறுக்க வேண்டும். தேவன் விரும்புகிற அத்தனை காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஸோ இந்த ஜோதிடம், ஜோதிடக்கலை, நல்ல நாள் பார்க்கிறது, கெட்ட நாள் பார்க்கிறது, எதிர்காலத்தில் என்ன நடக்கும், ஏது நடக்கும், ஏன்னா அதை யோசித்து யோசித்து தான் நிறைய பேர் தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள்னு ஓடுறாங்க. என்னை குறித்த தீர்க்க தரிசனம் என்ன, என்னை குறித்த தேவனுடைய திட்டம் என்ன, ஓடி ஓடி போய் மனுஷங்கிட்ட கேட்டு ஏமாந்து காசு பணத்தையெல்லாம் இழந்து நிற்கிறாங்க. நாம் வேத புஸ்தகத்தை விரித்து வைத்த ஆண்டவரே என்னோடு கூட பேசும் என்று சொன்னால் அந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பது தேவனால் திட்டமும் தெளிவுமாக சொல்லித்தரப்படும். அல்லது ஏற்கனவே தேவன் நமக்கான விஷயங்களை எழுதி வைத்திருப்பார், நம்ம தேடினால் கண்டுபிடிக்கலாம். கர்த்தர் அப்படிப்பட்ட விஷயங்களை பரிசுத்த வேதாகமத்தில் வைத்திருக்கிறதுனால நேற்றும் இன்றும் என்றும் இயேசு கிறிஸ்து மாறாதவராக இருக்கிறது போல அந்த வேத வார்த்தைகளும் வசனங்களும் மாறாமல் நம்மை நல்ல வழியிலே எப்பொழுதும் நடத்தும். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆலோசனை கேட்போம். கர்த்தர் நம்மை அழகாய் ஒவ்வொரு நாளும் நடத்துவார். எதிர்காலத்தை குறித்த பயமோ கவலையோ வேண்டாம். அது மிகப்பெரியதொரு பாவம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தைகள் மூலமாக நிச்சயமாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.